Deep Seek என்று சொல்லக்கூடிய சீன நிறுவனம், நாங்கள் ஒரு செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் ஒன்று உருவாக்கியிருக்கோம், அதை இலவசமாக கட்டற்ற மென்பொருளாக ஓப்பன் சோர்ஸா தரப்போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கவும் அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையில மிகப்பெரிய ஆட்டம் கண்டது. நாஸ்டாக் குறியீடு வந்து 3 விழுக்காடு இறங்கிடுச்சு. அதை தாண்டி அது தொடர்பான பங்குகள் பலவும் விழத் தொடங்கின. அதுல உச்சகட்டமாக என்விடியா ஒரே நாள்ல 17 விழுக்காடு விழுந்தது. என்விடியா மிக முக்கியமான ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தேவைப்பட நிறுவனம் அப்படிங்கிறதுனால அதன் மேல இருந்த ஒரு மதிப்பு இந்த இதனால கொஞ்சம் குலைஞ்சது, அதனால பயங்கரமா விழுந்தது. இந்திய பங்குச்சந்தையிலையும் நிஃப்டி ஐடி என்று சொல்லக்கூடிய ஐடி பங்குகளை தொடரக்கூடிய இண்டெக்ஸ் ஆனது கிட்டத்தட்ட 3 விழுக்காடு விழுந்துருச்சு. அது எல்லாமே வெறும் திங்கட்கிழமை 27ஆம் தேதி மட்டும். இதனுடைய தாக்கம் இன்னும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுல முழுமையான புரிதல் யாருக்கும் இல்லை. அதை பத்தி நமக்கு தெரிஞ்சதையும் அதிலிருந்து என்ன இம்பாக்ட் இருக்குங்கிறத நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் அந்த பிரிவில் வந்துட்டு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு, அதே நேரத்தில் போட்டிகளும் மிகுதியா இருக்கு. பெரும் பெரும் நிறுவனங்களான கூகுளா இருக்கட்டும், மெட்டா, அமேசான் இவங்க எல்லாருமே இந்த இடத்துல போட்டி போட்டுட்டு இருக்காங்க. நமக்கே தெரியும், நம்ம வந்துட்டு கூகுள் ஜெமினி அப்படிங்கிறத பயன்படுத்தி பார்த்திருப்போம். பார்டுன்னு முதல்ல கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மெட்டா அவங்களுடைய ஏஐ டூல வந்து ஃபேஸ்புக் மெசஞ்சர் ஆகட்டும், ஈவன் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் அது எல்லாமே பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு டைரக்டா ரீட்டைலர்ஸ், கன்சூமர்ஸ் ஆகிய நம்ம கிட்ட வந்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி வணிகங்களுக்கு ஏஐ டூல்ஸ் கொடுக்கக்கூடிய, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த மாதிரியான சாஃப்ட்வேர் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் மிகவும் இருக்கின்றன. அதுல முக்கியமான ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஓப்பன் ஏஐ அப்படின்னு பேரு. அவங்க நம்ம கூட இடையில கேள்விப்படுறோம், சாட் ஜிபிடி அப்படின்னு ஒன்று வந்தது. நம்ம கேள்வி கேட்க அது பதில் சொல்லும். அது நமக்கு மட்டும் அல்லாமல் பல வணிக நிறுவனங்களும் பயன்படுத்தக்கூட வகையில அதை வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த ஓப்பன் ஏஐனுடைய சாட் ஜிபிடிக்கு போட்டியாளராக வந்திருக்கிறதா இந்த டீப்சீக் ஏஐ. இவங்க வந்து முதல்ல ஒரு வெர்ஷன் விட்டுருக்காங்க, அதற்கு பெயர் R1 அப்படின்னு சொல்றாங்க. ஓப்பன் ஏஐனுடைய சாட் ஜிபிடி அந்த லேட்டஸ்ட் வெர்ஷனான O1க்கு மிகவும் போட்டியாக அதே அளவு தரத்துடன் நல்ல நுண்ணியமான அந்த அறிவுடன் நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பேர் R1. சரி, அவங்க வெளியிட்டா என்ன, இவங்களும் தான் வச்சிருக்காங்களே அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி சீன பொருள்கள் எல்லாமே விலையின் அடிப்படையில மிகவும் காத்திரமாக மிகவும் வெறியுடன் வந்து சண்டை போடும் இல்லையா? அந்த அளவுல மிகவும் குறைந்த விலைக்கு ஓபன் சாட் GPT பயன்படுத்தக்கூடிய விலையை தாண்டி மிகவும் குறைந்த விலைக்கு இந்த டீப்சீக்கினுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் வந்திருக்கிறதா மிகப்பெரிய தாக்கத்தை அமெரிக்காவுக்கு மட்டுமில்லை உலக அளவிலேயே ஏற்படுத்தியிருக்கு. இந்த டீப்சீக் AI உருவாக்கினது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஹை ஃபிளையர் என்று சொல்லக்கூடிய சீனாவை சேர்ந்த ஒரு ஹெட்ஜ் ஃபண்டு. அவங்க நாங்க இந்த AI டூல $6 மில்லியன் US டாலருக்கே செலவழிச்சே உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து உருவாக்குறதுக்கு மட்டுமான அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவைப்பட்ட விலையா கூட இருக்கலாம், அதை தாண்டி ஆய்வுக்கு தேவைப்பட்ட பணம் வந்துட்டு கூடுதலாகவும் இருக்கலாம். நீங்கள் எப்படி பார்த்தாலும் பில்லியன் ஆஃப் டாலர் செலவழிச்சு அமெரிக்க நிறுவனங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை சீன நிறுவனம் மிகவும் எளிதாக $6 மில்லியன் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா விலையை எவ்வளவு வேண்டுமானாலும் குறைத்துக் கொள்ளலாம் இல்லையா? அது பல பல திறப்புகளை வந்துட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு கொடுக்குது. வழக்கமா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீன பொருள்னா தரமான பொருளா இருக்காது, விலை குறைஞ்சதா இருக்கும் அப்படின்னு. அப்படி இல்லாமல் இந்த இவங்க விட்டுக்கூடிய டீப்சீக் ஏஐல வந்துட்டு தரம் நல்லாவே இருக்குன்னு பயன்படுத்தி பார்த்தவங்க சொல்றதுனால தான் அது பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நிறுவனம் மிகவும் பாதிச்சிருச்சு. சரி, அதனால இந்த நிறுவனங்கள்லாம் என்ன பாதிப்பு, ஏன் இதனுடைய பங்கு விலை இறங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்விடியா ஒரு சிப்பு, மைக்ரோ ப்ராசஸர் சிப் இருக்குல்ல, அது தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதற்கு உண்டான கேமிங்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய சிப்பு மிகவும் பிரபலம். அந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தை இவங்க வந்துட்டு ஏஐ வரும்பொழுது அதற்கு தேவைப்படக்கூடிய கம்ப்யூட்டிங் பவர், அதை கணக்கீடு செய்யக்கூடிய தேவைப்படக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் ப்ராசஸினுடைய பவர், அதனுடைய அளவு மிகவும் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா மனித மூளை வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அதற்கு உண்டான அந்த ப்ராசஸிங் பவரை கொடுத்தா தான் அதால மனித மூளை வந்துட்டு மாற்றி அதற்கு வந்து மாற்றாக அமைய முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க மேல நிறைய கவனம் இருந்தது. இப்ப வந்த டீப்சீக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய இதுக்கு இவ்வளவு கம்ப்யூட்டிங் பவர் தேவையில்லை, மிகவும் குறைந்த கம்ப்யூட்டிங் பவர்லயே அதுவும் குறைவான டேட்டா வச்சுட்டே நல்ல ஒரு முடிவுகளை கொடுக்கக்கூடிய அளவுல நாங்கள் இதை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லவும், ஒருவேளை கம்ப்யூட்டர் பவரிங் ரொம்ப தேவையில்லாம போச்சுன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும், என்விடியாவினுடைய ப்ராசஸர்னுடைய ரெவென்யூ குறையும். மிக அதிக அளவில் தேவைப்படும் போது தான் எதிர்காலத்திலையும் இது தேவைப்படுங்கிற நம்பிக்கையில வாங்கினது, அதனுடைய தேவை குறையுது அப்படின்னு தெரியும் போது அதனால விற்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அடி வாங்கிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர்ஸ். டேட்டா சென்டர் மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் நம்ம வந்துட்டு இன்டர்நெட்ல ஏதோ விர்ச்சுவலாக இருக்குன்னு நினைக்கிறோம். உண்மையில பிசிக்கலான ஹார்ட் டிஸ்க்ல அதனுடைய ஸ்டோரேஜ் டேப்ஸ்ல அங்கே தான் அது சேமிச்சு வைக்கப்படுது. அதற்கு தேவைப்படக்கூடிய இடங்கள் தான் டேட்டா சென்டர்ஸ். நம்ம பார்க்குறோம், ஹார்ட் டிஸ்க் பார்க்குறோம், பென்டிரைவ் பார்க்குறோம், அது மாதிரி பெரிய பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோரேஜ் சர்வர்ஸ்.
அந்த டேட்டாவுமே எங்களுக்கு அதிக அளவில் தேவையில்லை, குறைந்த டேட்டாவை வச்சு எங்களுடைய ஏஐ இன்னும் நல்லா செயல்படும் அப்படின்னு இவங்க சொல்லவும் அந்த நிறுவனுடைய பங்குகளும் அடிவாங்குச்சு. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான பிரச்சனை விலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லோ காஸ்ட் அப்படின்னு சொன்னேன்ல, அதை எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் ஏஐல நீங்க இன்புட் கொடுக்கறதுக்கு டெக்ஸ்ட் இன்புட் கொடுக்குறீங்களே அதெல்லாம் வந்துட்டு டோக்கன்ஸ் அப்படிம்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு எழுத்தையோ ஒரு செட் ஆஃப் கேரக்டர்ஸையோ ஒரு வேர்டையோ டோக்கன் எடுத்துங்க. ஓப்பன் ஏஐ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 750 வார்த்தைகள் இருந்தா 1000 டோக்கன் மாதிரி வச்சுக்கங்களேன் அப்படின்ற மாதிரி ஒரு தோராயமான மதிப்பு கொடுக்குறாங்க. இப்போ இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1 மில்லியன் 10 லட்சம் டோக்கன்களுக்கு வந்து எவ்வளவு விலை இன்புட் கொடுக்கறதுக்கு டெக்ஸ்ட் நம்ம டைப் பண்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் சாட் ஜிபிடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 2.5 அமெரிக்க டாலர்கள். சைனா எவ்வளவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 14 சென்ட்டுக்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 20ல இருந்து 25 மடங்கு அவங்க விலை குறைவா கொடுக்குறாங்க. நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறைய பிரைசிங் ரேஞ்சும் இருக்கு. ஆனால் அடிப்படையில நான் என்ன சொல்ல வரேங்கிறது தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு குறைவான விலையில கொடுக்கும்போது அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக அதனாலதான் இந்த பங்குச்சந்தையை ஆட்டிருக்கு. இப்போ இது பங்குச்சந்தையில என்ன மாதிரியான தாக்கங்களை உருவாக்கும், எந்தெந்த துறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்துக்காட்டுக்கு ஏஐ சீப் ஆகும்போது அதை பயன்படுத்தக்கூடிய துறைகள் வந்துட்டு மிகவும் பயனடையும். எந்தெந்த துறைகள் எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா, பேங்கிங்லையா இருக்கட்டும், டெலிகாம் செக்டார்ல, அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கஸ்டமர் கேரை எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அந்த எல்லா துறைகளிலும் இதற்குண்டான அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா கஸ்டமர் கேருக்கு அவங்க செலவழிக்கக்கூடிய பணம் வந்துட்டு மிகவும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏஐனுடைய அட்வான்டேஜ் அதே நேரத்தில் அது மிகவும் குறைந்த விலையில கிடைக்கும் போது ஐடி கம்பெனிஸை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க. ஆனால் ஏன் சாத்துனாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, அதை வந்துட்டு அந்த ஐடி நிறுவனங்களுக்கும் தெரியாது. ஐடி நிறுவனங்கள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை நிறுவனங்கள் வெறும் சேவை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். நாம எந்த பொருளையும் உற்பத்தி செய்யறதுங்கிறதே மிக மிக குறைவான பொருள்கள். அது வந்து அமேசானோ கூகுளோ மைக்ரோசாஃப்ட் உருவாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இன்னும் வந்துட்டு அந்த பொருட்கள் உருவாக்கல. நம்ம எப்படி இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய நிலையில தான் இருப்போம். ஐடியில் இதனால என்ன ஒரு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆள்களுடைய தேவை குறையுது. கோட் அடிக்கக்கூடியதுக்கெல்லாம் ஏஐ வந்துடுச்சுன்னா ஆள்களுடைய தேவை குறைந்தால் ஐடி நிறுவனங்களில் ஆளுக்கான தேவை குறைஞ்சு அவங்களுக்கு பில் பண்ணக்கூடிய சார்ஜஸ் குறையுமே தவிர, எப்படி இருந்தாலும் இந்த ஏஐக்கு உண்டான அந்த ப்ரோக்ராம்ஸையும் அதை வந்துட்டு கஸ்டமருக்கு இம்ப்ளிமெண்ட் கொடுக்கக்கூடிய சேவைகளையும் ஐடி துறை செய்ய போகுது. எனக்கு தெரிஞ்சு அதனால ஐடி துறைக்கு இதனால பெரிய பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் இப்போ வரைக்கும் பெரிய ப்ராடக்ட்ஸ் எதுவும் IT company செய்யலை அப்படின்னு சொன்னேன். இப்போ சைனா ப்ரூவ் பண்ணதுனால குறைந்த விலையிலேயே ஏஐ மாடல் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னா இந்திய நிறுவனங்கள் கூட முயல முடியும். அந்த ஐடி நிறுவனங்களுக்கு நல்ல வாய்ப்பாகவும் அது அமையும். எப்படி பார்த்தாலும் யார் முதல்ல தொடங்குறாங்கன்றது முக்கியம் இல்லை, கடைசியில யார் முதல்ல வர்றாங்கன்றதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஏஐ வந்துட்டு மிகவும் ரொம்ப நாளாக இருந்தாலும் இப்போ அதனுடைய வேகம் வந்துட்டு மிகவும் அதிகமாக எடுத்திருக்கு. கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற உலகத்தை இன்டர்நெட் எப்படி மாற்றி போட்டுச்சோ அதே அளவுக்கு அதனுடைய கூடுதல் வலுவோட புரட்டி போட போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.